ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி ஸ்திரராசி நிலராசி ரிஷபராசி. இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான். இந்த ராசியில்தான் முக அழகை குறிக்கக்கூடிய தேஜஸ் என்ற கூடிய அழகை வர்ணிக்கக்கூடிய அற்புதமான கற்பனை வளம் கொண்ட அழகி அழகை பெற்றவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அன்பானவர்களாகவும் அடங்காதவர்களாகவும் அயராதவர்களாகவும் கட்டுக்காலையாய் உழைக்கும் க சாதனை படைத்தவராகவும் தன் சமூகத்திற்கு உதவி செய்யும் உற்ற துணையாகவும் இருப்பும் வல்லமை படைத்தவராக இருக்கின்றார்கள் இந்த ரிஷப ராசிக்காரங்க. இந்த ராசியில் ரோகிணி நட்சத்திரமும் கார்த்திகை நட்சத்திரமும் மிருகசீரிடம் நட்சத்திரமும் ஆகிய மூன்று முத்தாரமான முதல் தரமான நட்சத்திரங்கள் பவனி வருகின்றன. இவர்கள் இவர்களுடைய ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சுக்கிர பகவானே கலைக்காரனாகவும் இவருடைய இயக்கத்தின் எண்ணத்தை தீர்க்கும் மிக பெரும் யோகக்காரனாகவும் இருக்கின்றார். இவர் ரெண்டிலிருந்து அதாவது நேற்று முதல் வரும் இருபத்தி ஏழு பதினொன்றாம் தேதியிலிருந்து இவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சாதுரியமான யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். அதாவது ராசிநாதன் ராசியை பார்ப்பது மிகப்பெரிய முகத்தில் தேஜஸ் கிடைக்கும், பொலிவு கிடைக்கும், சுறுசுறுப்பின் வண்ணமாய் மாறுவார்கள். இந்த ராசிநாதனுடன் நான்கு கூறிய சுகஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் இந்த எட்டாம் காலபுருஷ எட்டு என்று சொல்லக்கூடிய விருச்சிக மனையில் உட்கார்ந்து ஆட்சி பெற்ற சபடன் சூரிய பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று முதல் தரமான முக்கூட்டு கிரகங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கேந்திரஸ்தானத்தில் அமைந்து இந்த ராசியை பார்ப்பதால் முகத்தில் மிகப்பெரிய தேஜஸ் கிடைத்து திடீரென்று பணங்கள் பல வரங்களில் வரக்கூடிய நேரங்கள் ஏற்படும். நான்கு கூடிய ஏழில் உட்கார்ந்து ராசியை பார்ப்பதால் நல்ல கூட்டாளிகளில் ஆதரவினாலும் நல்ல நண்பர்களின் ஒத்துழைப்பினாலும் உங்களுக்கு திடீரென்று வாகன யோகம், வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகமும் அமையப்போகிறது. சில சில ரிஷப ராசிக்காரருக்கு மனைவழி ஆதாயங்கள் கிடைக்கப்படுகிறது. மனைவியால் ஒரு மிகப்பெரிய ஸ்திரச்சொத்து யோகமும் சிலருக்கு கிடைக்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்த நூ இருபத்தி நாலு நாட்களும், அதாவது டிசம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைத்து மிகப்பெரிய தனவரவு கிடைக்கப்படுகிறது. ஏற்கனவே உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தை கரும்பாம்பு ராகும் இருப்பது மிகவும் விசேஷ தனயோகம் ஆகும். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் வீட்டில் சனீஸ்வரபாவம் இருப்பது மிகவும் விசேஷ தனயோகமாகும். உங்கள் ராசிக்கு எட்டுக்குடிய குரு பகவானே பதினொன்னாம் பன்னிரெண்டாம் குரு பகவானே மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் இருந்து ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடத்தை பார்ப்பதால் இந்த ஏழில் உள்ள சூரிய பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய சுறுசுறுப்பை தரும் வல்லமை படைத்தவராகவும் மிகப்பெரிய சாதனை படைக்கும் நம்பிக்கை கொண்டவராகவும் உங்களை உயர்த்தி இந்த இருபத்தி நாலு நாட்களுக்குள் மிகப்பெரிய தனவரவு பெற்றவராய், தானியகம் பெற்றவராய், மிகச்சிறந்த மாபெரும் வல்லமை பெற்றவராய் மாறப்போறீங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் பணமும் பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கும் அளவுக்கு திடீரென்று விபரீத ராஜயோகம் அடிக்கும். சில ரிஷபராசிக்காரங்களுக்கு பல நாட்களுக்கு முன் வாங்கி போட்ட சொத்தின் விலை இது பல நூறு மடங்காக வளர்ந்து மிகப்பெரிய ஏற்றத்தையும் மிகப்பெரிய வாழ்வின் தாக்கத்தையும் அதிகரிக்க போகுது. பிரியமான சகோதர சகோதரர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் முடிந்தால் லட்சுமி வழிபாடு, குபேர வழிபாடு பண்ணி வரலாம். முடியாதவர்கள் அருகில் உள்ள பசுமாற்றுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம், இனிப்பு பதார்த்தங்களை கொடுத்து வழிபடும் போது லட்சுமி தேவியின் அருள் கடாட்சிக்கு விட்டு அஸ்த லட்சுமி கடாட்சமும் குபேர பெருமானின் குருவருளும் பெற்று உங்கள் வாழ்க்கையில் எண்ணிலா செல்வாக்கு யோகத்தை பெறுவீங்க. இந்த காலகட்டத்தை முடிந்தால் நீங்கள் தினந்தோறும் காலை ஆறிலிருந்து ஏழு மணிக்குள் இந்த தினமும் ஒரு நெய்விளக்கு வீட்டில் ஏற்றி வரும் பொழுது யோகம் கெட்டும். வரும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இரண்டு தாமரைப்பூ உங்கள் வீட்டுக்கு வாசலில் நிலைவாசலில் ஏற்றி தாமரைப்பூ வைத்து நெய்விளக்கு தீபம் ஏற்றி வரும்பொழுது யோகம் பல கிட்டும். மேலும் ஓம் லட்சுமி தேவியே போற்றி என்று நீங்கள் தினந்தோறும் லட்சுமி தேவி நூற்றி எட்டு முறை மனதார வழிபட்டு வரும்போது யோகங்கள் பல கிடைத்து தனவரவும் மிக்கவராய், தானிய யோகம் மிக்கவராய், பொருளாதாரத்தை மேம்பாடு பெற்று மிகப்பெரிய குபேர தனயோகம் பெற்று அந்த இருபத்தி நாலு நாட்களுக்கு மிகவும் வாழ்க்கையில் ஏற்றம் நிறைந்தவராய் வருவது இந்த ரிஷபராசிக்காரங்க. இந்த சுக்கிர பயிற்சி தான் உண்மை, உண்மை, உண்மை.